வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்று நாடாளுமன்றத்துல உங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள், நான் இந்தி தெரியாதனால தமிழ்நாட்டு மக்களால் அவமானப்படுத்தப்பட்டேன், தெருவில் என்னை அவமானப்படுத்தினாங்க, வட இந்திய மொழியை கத்துக்கிறேன்னாங்க, நான் என்ன வந்தேரியா அப்படின்னு ஆவேசப்பட்டு பேசின அந்த காட்சிகள்லாம் நீங்க நாடாளுமன்றத்துல வந்து பார்த்துருப்பீங்க.
मेरा हिंदी का मजाक मैं उड़ा रही हूं जी, क्योंकि मैं ये ऐसे स्टेट से आ रही हूं। भाई साहब, आप उसके पक्ष में बैठे हो ना, आप जरूर पूछिए। मैं ऐसे स्टेट से आ रही हूं जहां हिंदी पढ़ना गुनाह लगता है, इसीलिए बचपन से हिंदी पढ़ने का मुझे रोका गया।
ஆனா இதில் நம்ம இன்னும் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் thanga tamilselvan அவர்கள் இன்று சில முக்கியமான கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். அதாவது ரொம்ப அற்புதமா பாமரர்களுக்கும் புரியும் வகையில், இன்னும் சொல்ல போனா வட இந்தியர்களுக்கும் புரியும் வகையில் இந்த பாஜக அரசு தமிழர்களை, தமிழ்நாட்டு மக்களை, ஏன் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கான நிதி ஒதுக்குவதில், அடிப்படை வசதிகள் செய்து தருவதில் எந்த அளவுக்கு வஞ்சகம் செய்திருக்கிறது அப்படிங்கிறத thanga tamilselvan அந்த உசிலம்பட்டி ஸ்லாங்கில் அப்படியே அழகா நல்ல தமிழ்ல அடிச்சு விடுறாரு. நாடாளுமன்றமே அதிருது. அவர் எப் அவர் சொன்ன ஒரு கருத்தை இந்த ஒன்றிய அரசால மறுக்க முடியாது. அவர் அப்படியே சபாநாயகர் கடைசியில thank you thank you அப்படிங்கிறாரு.
Kindly conclude.
Tindivanam Tindivanam திருவண்ணாமலைக்கு புதிய வழித்தடம், அப்புறம் வந்து இப்ப பெரம்பலூர் புதிய வழித்தடம், இதெல்லாம் பெண்டிங்ல இருக்கு.
Kindly conclude. Please kindly conclude. Thank you. Thank you.
புதிய வழித்தடம் வேண்டும். ஆகவே
முடிச்சுக்கோ முடிச்சுக்கோங்கிறத மறைமுகமா thank you, நல்லா பேசுறீங்க, thank you தேங்க்யூங்கிறார். அப்படி அவரை thank you தேங்க்யூன்னு கதற வைத்து thanga tamilselvan அப்படி என்ன பேசினாரு அப்படிங்கிற சில விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இது வந்து நீங்க மக்கள்கிட்ட ரொம்ப பரப்ப வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். முதல்ல மொதல் எடுத்தோடனே ஒரு கலாய் கலாய்ச்சார்.
ஏர்கிராப்ட் ஆக்ட்ல பாரதிய பாக்கியா வித்யாகா, எனக்கு பேரே சொல்ல தெரியல, சமஸ்கிருத பேரு. இதுல கிரிமினல் ஆக்ட்ல பாரதிய நியாகா சந்திகா சந்திக்கிட்டா சமஸ்கிருத பேர் வச்சீங்க.
நீங்க மொத இந்த நியாய சட்டம் இந்த சட்டம் அப்படின்னு இந்த குற்றவியல் சட்டங்களெல்லாம் என்னென்னமோ பேர்ல வச்சீங்க அப்படின்ட்டு அவர் ஒண்ணு சொல்றாரு. அதை கொஞ்சம் புரியுற மாதிரி வைங்கயா, அது எனக்கு எனக்கு வாயிலே வரல. நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த மக்களுக்காக பிரதிநிதியாக மக்கள் கருத்துக்களை பேசக்கூடிய எங்களுக்கே அது வாயிலே வர மாட்டேங்குது அப்படின்ட்டு இந்த நியாயா சட்டம் காயா சட்டங்கிறத அந்த பேரை சொல்லி கலாய்க்கிற மாதிரி சொன்னார். மொத்தம் அந்த பேர் அப்படி வைக்காதீங்க அப்படின்னாரு. ஏன்னா அது இந்திய மக்களுக்கு எதிரானது நீங்க செஞ்சது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுட்டு, நல்ல வேளை ரயில்வே திருத்த சட்டங்களை எதுவும் அந்த மாதிரி எதுவும் கையாமையா நீங்க வைக்காம விட்டீங்க அப்படின்ட்டு ஒரு கிண்டலா பாராட்டுற மாதிரி ஒரு சட்டை டோன்ல ஒண்ணு சொன்னார். ஸோ இந்த இந்த மொழி அப்படிங்கிறது எவ்வளவு அடிப்படையான விஷயம். மக்களோடு ஒரு விஷயம் முதலில் நேரடியா எனக்கு நெருக்கமா இருக்கிறதுக்கு மொழிங்கிறது அவசியம். அதை வந்து அவர் அழகா அங்க பதிவு செய்யறாரு நாடாளுமன்றத்துல, தமிழ்ல பதிவு செய்யறாரு. அது ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த ஜோன் ஜோனா பிரிச்சு நீங்க வேலைக்கு ஆள் வைக்கிறீங்க, சவுத் ஜோன், ஈஸ்ட் ஜோன் அது இதுன்னு நீங்க ரயில்வேல பேர் வைக்கிறீங்க. இப்போ எங்க தென்மண்டலத்துல எங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் எங்க தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில நீங்க பணியாளர்களை நிமிர்த்துறீங்க ரயில்வே வாரியத்துல. அவனுக்கு தமிழ் தெரிந்திருக்கணுங்கிற ஒரு அடிப்படை விஷயம் கூட இல்லாம யாரோ ஒரு ஹிந்தி பேசுறவன், இல்ல ஹிந்தின்னு விடுங்க, ஏதோ எங்களுக்கு புரியாத ஒரு மொழி பேசுற ஒருத்தனை கொஞ்சம் கச்சா முச்சா நான் பேசிக்கிட்டு இருக்கான். டிக்கெட் எடுக்கிற கவுண்டர்ல இருந்து எல்லா இடத்துலையும் பிற மொழியினர், வட இந்தியர்கள், தமிழ் அல்லாதவர்கள் இருக்கிறாங்க. இது வந்து அடிப்படையில் அந்த நுகர்வோருக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலை தருது. அது ரொம்ப அசால்ட்டா சொல்றாப்புல, ஏ பாட்டு யார் யாரையோ போட்டு விடுறீங்க, எங்களுக்கு பெருசா எரிச்சலா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் அந்த இடத்துல பதிவு செய்யறார். இது நம்ம ஜீவா டுடே தொடர்ச்சியா பேசுறோம். ரயில்வே, அஞ்சல் நிலையங்கள், வங்கிகள்னு தமிழ்நாட்டு மக்கள் நுகரக்கூடிய இடம், தமிழ்நாட்டில் உள்ள ஆங்கிலம் தெரியாத பாமரர்கள் நுழையக்கூடிய இடம், தமிழ்நாட்டில் உள்ள வயதானவர்கள் முதியவர்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்தில் தமிழ் புழக்கத்தில் இல்லை, ஆங்கிலம் அல்லது இந்தி. பல நேரங்களில் இந்தி மட்டும்னா அப்ப தமிழ்நாட்டில் தமிழர்கள் அகதிகளாகிறாங்க, இரண்டாம் தர குடிகளாகிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய எந்த முக்கிய கட்டமைப்பையும் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தமிழர்கள் போயிட்டானா அப்ப இந்த காரியாபட்டிக்காரனுக்கும் வத்திராயிருப்புக்காரனுக்கும் எதுக்கு இந்த பேங்க் இருக்கு, எதுக்கு இந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு, எதுக்கு ட்ரெயின் இருக்கு? அங்க போனா எவனோ ஒருத்தன் மொழி தெரியாம கத்திக்கிட்டு இருப்பான்னா இயல்பாகவே அந்த இடத்திலிருந்து தமிழர்கள் நீக்கப்படுவார்கள். இதைத்தான் thanga tamilselvan சொல்லியிருக்காரு. முதல் தமிழ் தெரிஞ்சவனை வேலைக்கு வையி அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்து இந்த கவாச் அப்படிங்கிற விஷயம் விபத்தை தடுக்குங்கிறீங்க. அப்ப அது எல்லா ட்ரெயின்லையும் பொறுத்துங்க. வளர்ச்சி வளர்ச்சிங்கிறீங்களே, அப்ப விபத்தை தடுப்பதற்கான வளர்ச்சி அடிப்படையில் நவீனங்கள், அறிவியல் சாதனங்கள்ங்கிறது மனித சமூகத்தை இன்னும் அதிக ஆண்டு காலம் உயிர் வாழ வைக்கவும் வசதியாக வாழ வைக்கவும் அவனை பாதுகாப்புடன் உயிர் மரண பயத்திலிருந்து பாதுகாப்பும் வாழ வைக்கிறதுனால இருக்கணும். உன் டெக்னாலஜி இவ்வளவு வளர்ந்துச்சுன்னு சொல்ற, ஏன் எல்லா ட்ரெயின் விபத்தையும் தடுக்க முடியல? அதை நீ கவனிக்கணும். எத்தனை ட்ரெயின் விபத்து நடந்திருக்குன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நக்கலா அது ஒரு விஷயம் கிண்டலா செம்மையா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இது நம்ம ஜீவா சினிமால பேசியிருக்கோம். ஒரு முறை பார்த்திபன் சொன்னார், இந்த வந்தே பாரத் இதுலலாம் போயிட்டு வந்தேன், என்னையா சாப்பாடு இவ்வளவு கேவலமா வச்சிருக்கீங்க, இது இதுக்கு பேரு சிக்கனா அப்படின்னு பலரும் சொன்னாங்க. நானும் அதை உணர்ந்தேன், ரொம்ப கேவலமா இருக்கு சாப்பாடு அப்படின்ட்டு பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த பார்த்திபனுடைய கருத்தை நம்ம பதிவு செஞ்சு போட்டிருந்தோம். நடிகர் பார்த்திபனும் அதுக்கு ரிப்ளை போட்டிருந்தார். நான் பாஜக அரசுக்கு எதிர்ப்பா இல்லை, பட் இந்த மாதிரி விஷயங்களை உள்ளே வெளியே படத்திலிருந்தே இந்த மாதிரி அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கும் அரசியலை சினிமாக்காரனாக இருந்து நான் செய்து வருகிறேன் நடிகர் பார்த்திபன் வந்து அப்போதே பதில் சொல்லியிருந்தார். அதை குறித்து கூட நம்ம பேசணும். இப்ப அதையே தான் thanga tamilselvan சொல்றாரு. எப்பா உணவு ரொம்ப மோசமா இருக்குப்பா.
ட்ரெயின்ல நாங்க போகும்போது பார்த்தா உண்மையிலேயே சாப்பாடு சாருக்கு, மாண்பு அமைச்சருக்கு, ரயில்வே துறை அமைச்சருக்கு தமிழுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், சாப்பாடு உண்மையிலே சரியில்லை. குற்றம் சொ- குற்றம் சொல்வதற்காக நான் சொல்லவில்லை. உணவு முறை கொஞ்சம் பக்குவப்பட வேண்டும்.
நம்ம உசிலம்பட்டி, தேனி, கருமாத்தூர்ல பேசுற மாதிரி அந்த தேனி ஸ்லாங்ல எப்பா என்னப்பா சாப்பாடு போடுறீங்க, மனுஷன் சாப்பிடுவானாத அப்படிங்கிற மாதிரியான டோன்ல ரொம்ப மோசமா இருக்கு. என்னென்னமோ செலவு பண்றீங்க, தரமா உணவு கூட கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற டோன்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இது எல்லா இப்ப ஒரு எம்பி இவர் போற இடத்துலயே இப்படிதான் சாப்பாடுன்னா அப்ப சாமானிய மக்கள் அந்த ட்ரெயின்ல போறவங்களுக்கு என்ன மாதிரியான சாப்பாடு கிடைக்கும், அவங்க கொடுக்குற பணத்துக்கு என்ன மாதிரி கிடைக்க போகுது என்னன்னு தெரியல, ரொம்ப மோசமா இருக்குன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாருங்க.
டாய்லெட் கிளீனிங்ன்றது ரொம்ப ஒர்ஸ்டா இருக்கு.
எப்பா கக்கூசை கிளீன் பண்ண மாட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. கக்கூச அவ்வளவு மோசம் அவர் சொல்றாரு, கழிப்பிடங்கள் அவ்வளவு மோசமா இருக்கு, கிளீன் பண்றதே இல்லை. கிளீன் பண்றதுக்கு ஆள் வச்சிருக்கீங்களான்னு தெரியல, ஆள் வச்சிருந்தாலும் அதெல்லாம் சரியா நடக்குதான் பராமரிக்கிறதை மேற்பார்வையிடுவதற்கென்று சூப்பர்வைசர் இருப்பாங்க. அந்த சூப்பர்வைசர்னு ஒரு ஜாபே கிடையாது உங்க ட்ரெயின்ல. இதெல்லாம் சாமானிய மக்களின் குரலா மட்டும் இல்லாம அவரே அந்த ட்ரெயினில் பயணித்தவராக டாய்லெட் சரியில்லை, டாய்லெட் நாறுது, கிளீன் பண்ணாம இருக்கு, அதை சூப்பர்வைசர் கிடையாது, சாப்பாடு கேவலமா இருக்கு. இதெல்லாம் யார் சொல்றா? இந்த நாட்டினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய ரயில் பயணத்திலிருந்து கிடைத்த அனுபவம். அதை வந்து அவர் சொல்றாரு. இதெல்லாம் தயவு செய்து சரி செய்யுங்க, ரொம்ப கேவலமா இருக்கு. இந்தியா மாதிரி அவ்வளவு பெரிய நாடு, ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு ரயில்வே துறையை வச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரிய நாடு இந்தியா. இந்த ரயில்வேல கக்கூசை கிளீன் பண்ண ஆள் இல்லைங்கிறது ரொம்ப கேவலம். பார்த்துக்கோங்க, எத்தனை பெண்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் பெண்கள், கர்ப்பிணிகள், முதியவர்கள், இல்லாத குழந்தைகள்னு வர்றாங்க. அந்த டாய்லெட் மூலமா எவ்வளவு நோய் பரவ வாய்ப்பு இருக்கு. தயவு செய்து கக்கூசை கிளீன் பண்ணுங்க யான்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் டெல்லியில பேச வேண்டிய நிலை இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமானது சிஏஜி அறிக்கை. அவங்களுடைய சிஏஜி அறிக்கையில ஒண்ணு சொல்லியிருக்காங்க, இந்த விபத்தெல்லாம் அடிக்கடி நடக்குது, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இருபது விழுக்காடு தண்டவாளங்கள் நல்ல நிலையில் இல்லை அப்படின்னு சிஏஜி அறிக்கை விட்டுருக்கு.
இந்த சிஏஜி அறிக்கையில ரயில்வே தட தண்டவாளங்கள் இருபது சதவீத தண்டவாளங்கள் மோசமா இருக்கிற செய்தியை சிஏஜி அறிக்கை சொல்லியிருக்கு.
இந்த தண்டவாளத்துலதான் நம்ம போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் தண்டவாளத்துல மோசமா இருக்குங்கிற அறிக்கையை சிஏஜியே கொடுத்துருக்கு. அப்ப இதையெல்லாம் சரி செய்வதற்கான என்ன நடவடிக்கையை இதுவரை எடுத்திருக்கீங்க? நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஏதாவது முகாந்திரமாவது இருக்கா? நீங்க அது கொடுத்து எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் வேணும்னு thanga tamilselvan வந்து கேட்டிருக்காரு. ரொம்ப முக்கியமான கோரிக்கை, இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்து ஆஹ் பெண் ரயில்வே ஓட்டுநர்களை நியமிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஆனா தமிழ்நாடு அரசு எப்படி இங்க உள்ள அரசு பெண் ஊழியர்களுக்கு மகப்பேறு மருத்துவத்திலிருந்து எல்லா விதமான வாய்ப்பு வசதிகளும் செய்து தந்து அவர்களை வந்து நல்ல விதமாக அவர்களை வேலை பளுவில் இருந்து நீக்கி, அதாவது நல்லா ஒர்க் பண்ற ஒர்க் ப்ரெஷர் இல்லாத மாதிரி மைண்ட் செட்ல வச்சிருக்கிறது, கர்ப்ப காலங்களில் விடுப்பு கொடுக்கறதெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்றாங்களோ அதே மாதிரி நீங்களும் தரணும், தமிழ்நாடு அரசை பார்த்து நீங்களும் திருந்துங்க, அந்த மாதிரி செய்யுங்கிற விஷயத்த பதிவு செய்திருக்கிறாரு. அதற்கு பிறகு இந்த புதிய வழித்தடங்கள் மீட்டர் கேஜ் பிராட் கேஜ்னு இந்த இந்தந்த வழித்தடத்துல இருந்து இங்க விடுங்க, திண்டுக்கல்ல இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு விடுங்க, தேனியில இருந்து சபரிமலைக்கு விடுங்க, திண்டிவனத்திலிருந்து இந்த வழித்தடங்கள் விடுங்கள், இது மாதிரியான கோரிக்கைகள் நீண்ட நெடிய காலமாக இருக்கிறது. ஆனா இந்த மாதிரி கோரிக்கைகளுக்கு செவிமடுப்பதே இல்லை.
அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புதிய வழித்தடம் போகணும்னா செலவாகும், அந்த செலவை நாங்க மட்டும் போட முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் போடணும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் போட்டா போடுறோம் அப்படின்னாங்க. அது thanga tamilselvan சொல்லியிருக்காரு. அதுக்கு பதில், தமிழ்நாடு கவர்மெண்ட் பணம் போட ரெடி, எங்க மக்களுக்கு ஒரு வாய்ப்பு வசதி வருது அப்படின்னா அதுக்காக செலவழிக்க நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ரெடியா இருக்கோம். ஆனா ஒரே ஒரு விஷயம், அதில் நாங்கள் பங்கு போட்டு செய்கிறோம். அதே போல அந்த வழித்தடங்களை அமைத்ததற்கு பிறகு அதில் போகின்ற புகைவண்டி நிலையங்கள், அதிலிருந்து வரக்கூடிய வருவாயில் தமிழ்நாடு அரசுக்கு அதற்கு இணையான பங்கை நீங்க தரணும். இதான நியாயம். எங்க கிட்ட இருந்து வரி வாங்குவீங்க, உழைப்பை வாங்குவீங்க, நாங்க கொடுக்குற உற்பத்தியை பயன்படுத்திக்குவீங்க. ஆனா எங்க மாநில அரசுக்கு தர வேண்டிய அந்த லாப பங்கு, உபரி பங்கு, முறையான திருப்பி கொடுக்குற பங்கு எதுவுமே நமக்கு வராது. ஏன்னா இது நமக்கு அனுபவம் இருக்கு. இதை கலைஞர் காலத்திலிருந்தே கேட்டிருக்கிறாங்கன்னு வேற அவர் மேற்கோள் காட்டியிருக்காரு. அப்ப அதைத்தான் கேட்கிறாரு, வழித்தடங்களை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவோம், நானும் காசு போடுறேன், நீங்களும் காசு போடுங்க. இப்ப நாங்க காசு போட்டு நான் பண்ணும்போது நீங்க வந்து அதுக்கான பணத்தை, லாபத்தை எங்களுக்கு தரணும். ஏன்னா நாங்க நாங்க பணம் போட்டிருக்கோம்ல, நாங்க பணம் போட்டு போடுறப்ப அதுல வர லாபத்துல எங்களுக்கும் பங்கு தரணும். இது நியாயமான கோரிக்கை தானேன்னு thanga tamilselvan கேட்டிருக்கிறாரு. இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் உங்க அந்த ஐயப்பன் கோயில், மதம், கடவுள்லாம் ரொம்ப உரிமை கொண்டாடுவீங்க. ஏன் தேனியிலிருந்து ஐயப்பன் கோயில் போறதுக்கு வாய்ப்பு வசதி இருக்கு, அப்ப தேனியில நிறைய பயணிகள் வருவாங்க, அதற்கான வழித்தடத்தை கூட நீங்க ஏற்படுத்தி தர மாட்டேங்கிறீங்களே ஏன்னு கேட்டிருக்காரு. இவங்களுடைய மத நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, இந்துக்களுக்காக பாடுபடுறோம், எல்லாத்தையும் புகுந்து கேள்வி கேட்டிருக்கிறார். ட்ரெயின்ல அதிகம் இந்துக்கள் தான் பயன்படுறாங்க, கோவிலுக்கு போறதுக்கு அதிகம் பயன்படுத்துறாங்க, அப்ப அவங்களுக்காவது சாப்பாடு கக்கூசு ஒழுங்கா பராமரிக்கப்பட்ட நிலையில இருக்கணும் இல்லையா? அப்புறம் தமிழ்நாடு அரசுக்கு வழித்தடங்கள் நீங்க கொடுக்கல, வழித்தட பணம் போட்டா அதுக்கு வருவாயில பங்கு தரணுமா இல்லையா? பேர் வைக்கிறீங்க, எங்க தமிழ்நாட்டுல தமிழை வாயில வர மாதிரி பேர் வைக்கணுமா இல்லையா? அப்புறம் தமிழ்நாட்டில் பணிபுரிகிற பயன்படுத்துகிற தமிழர்கள் பயன்படுத்துகிற ரயில்வேல எங்கள் தமிழர்களை நீங்க நியமிக்கணுமா இல்லையா? அப்படின்னு ரொம்ப ரொம்ப அடிப்படையான நியாயமான கோரிக்கைகளை இன்று டெல்லியை தெறிக்க விட்ட தமிழன், ஒரு தேனி தமிழன், ஒரு உசிலம்பட்டி தமிழன், தெற்கிருந்து போன ஒரு தமிழன், அதே லாங்குவேஜ்ல அதே பாமர மொழியில கெத்தா ஹைட்டா அப்படி நின்னு கம்பீரமா வந்து, என்னையா ஏய் பாத்து செய்ப்பா, ஒவ்வாம இருக்குப்பா, ரொம்ப ஒப்பாம போயிட்டு இருக்குப்பா உங்களுடைய இப்போ நடவடிக்கை, ஏன்பா தமிழ்நாட்டா இந்த பாடுபடுத்துறீங்க, இதெல்லாம் நீங்க செய்யணுமா வேணாமா அப்படின்னு அப்படியே இந்த பாய்ராஜா படத்துல பேசுற ஸ்லாங்ல ரொம்ப அழகா கேட்டிருக்கிறாரு. தயவு அவரு அப்படியே முடிக்கிறதுக்கு ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகேலாம் இருக்கட்டும், இந்த கோரிக்கைகள் நியாயமானதா இல்லையா நீங்களே சொல்லுங்க. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. இதை நமது சார்பாக, தமிழ்நாட்டின் சார்பாக thanga tamilselvan இந்த கோரிக்கையை டெல்லியில் வச்சிருக்கிறாரு. கக்கூசை கிளீன் பண்ணு, தயவு செய்து அந்த கோரிக்கையை முதல்ல பண்ணுங்க, கக்கூசை கிளீன் பண்ணுங்க, இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. பார்ப்போம் இவங்க அடுத்த கட்டமா என்ன பண்ண போறாங்கன்னு. இவர்களிடம் இப்படி தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்க வேண்டியதும், அப்படி அழுத்தம் கொடுக்கின்ற தமிழ்நாட்டின் பிரதிநிதிகளை ஊடகங்கள் வாயிலாக மக்களிடம் எடுத்துரைப்பதும் ஒரு தமிழ் ஊடகத்தினுடைய முதன்மையான கடமையாக நான் பார்க்கிறேன். அதனாலதான் இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொன்னேன். இது போன்ற பல்வேறு செய்திகள், சினிமா, பொருளாதாரம், அரசியல், சமூகம்னு பல்வேறு கோணங்களில் உங்களுக்கு தொடர்ச்சியாக இது போன்ற விளக்கங்கள், வீடியோக்கள் வரணும்னா நம்ம ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.